கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் பொன் இலாசரசு. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முடிய. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. பதினைந்து கிலோ எடையுள்ள வில்லை தூக்கி கொண்டு வேகமாக நடந்து கொண்டிருந்தார் பொன் இலாசரசு. எங்கே இவ்வளவு அவசரம்? பட்டணத்து மக்களுக்கு கிறிஸ்துவை போதிக்க பல போதகர்கள் இருக்கும் நிலைமையில் கிராமத்து மக்களுக்கு கிராமத்து வாசனையில் கிராமத்து கலையில் நற்செய்தி அறிவிக்கச் சென்றார். வில்லிசை மன்னர் இவர். நற்செய்தி கேட்போருக்கு நகைச்சுவையோடு நல் விருந்தையும் அளிப்பவர் இவர். ஊழியத்தை மிக பெரிய அளவில் வளர்க்க வேண்டும் என்ற விருப்பம் இவருக்கு இருந்ததில்லை. மாறாக செல்லும் இடங்களிலெல்லாம் வேத சத்தியங்களை எளிய முறையில் நிதானமாக போதிக்க வேண்டும் என்று இவர் ஆவல் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு துலிப் என்ற ஊழியத்தை ஆரம்பித்தார். பல ஊழியர்களையும் விசுவாசிகளையும் இதன் மூலம் உருவாக்கினார். ரட்சிப்பு கர்த்தருடையது என்று வேத சத்தியத்தின் மூலமாக விளக்கமாக இவர் போதித்தார். மத பேதமில்லாமல் எல்லாரிடமும் அன்பாக பழகுபவர். பாடல்கள் மூலம் மக்களை பக்தியில் வளரச் செய்தவர். இவர் வில்லிலிருந்து வரும் ஓசையும் நாவிலிருந்து வரும் நகைச்சுவையும் கேட்போரின் துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு மன இன்பத்தை தந்தன. வேதனையோடு வந்த மக்கள் வேதமென்னும் மன்னாவை உண்டு நாதனாகிய இயேசுவை புகழ்ந்து சென்றனர். வில்லு பாட்டுகள் மூலம் ஊழியங்கள் நடைபெறுவது மிகவும் அரிது. ஆனால் இவரின் ஊழியத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் ரட்சிப்புக்குள் வந்தனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சபை நாட்டும் ஊழியத்தை ஆரம்பித்தார். உலகில் தமிழர்கள் வாழும் பகுதிகளிலெல்லாம் சுவிசேஷத்தை சுறுசுறுப்புடன் அறிவித்தார். ஓடி ஓடி உழைத்த இவரது உடல் தளர்ந்த நேரங்கள் பல உண்டு.
குளிக்கவும் குடிக்கவும் தண்ணீரின்றி அவதிப்பட்டார். பல நேரங்களில் பாறை கற்களே இவர் தலைக்கு தலையணையானது. இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே நாள் பரலோக அழைப்பை பெற்றார். இவர் ஆரம்பித்த ஊழியம் இவர் குடும்பத்தாரால் இன்றும் சிறப்புடன் நடைபெற்று வருகின்றது. அன்பானவர்களே, கிராமத்தில் வாழும் மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முன்வருவீரோ? தேவன் உங்களை ஆளுகிறார் என்பதற்கு உங்கள் சாந்த குணம் உயர்ந்ததொரு அத்தாட்சியாய் விளங்குகின்றது. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை எப்படியாகிலும் அவரை அறியாத ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். இதுவே கிறிஸ்துவின் ஊழியனாக இருக்கிற ஒவ்வொருவருடைய ஆவலாகவும் சிந்தையாகவும் இருக்க வேண்டும். இந்த பொன் இலாசரசு வில்லுப்பாட்டுகள் மூலமாக ஆண்டவராய் இயேசுவை இந்த ஜனங்களுக்கு, இன்னும் பூமியின் பல இடங்களில் இருக்கிற மக்களுக்கும் சுவிசேஷத்தை இவர் அறிவித்திருக்கின்றார். ஆம், வில்லுப்பாட்டு என்றால் இசைகளோடு கூட சேர்ந்து பாடலோடு கூட சேர்ந்து இயேசுவின் அன்பை அறிவிப்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்ததொரு ஊழியத்தை கிராமத்து வாசனையில் கிராமத்து மக்கள் இயேசுவின் சத்தியத்தை விளங்கிக் கொள்ளும் வகையில் எளிய நடையில் இந்த ஊழியத்தை இந்த லாசரஸ் அவர்கள் நிறைவேற்றிருக்கின்றார்கள். ஆம், அநேக நேரங்களிலே அவருடைய பிரயாணங்களில் அவர் காடுகளிலே ஆங்காங்கே பாறைகளுக்கு மேலாக அவர் படுத்து உறங்கி அவர் பிரயாணப்பட்டிருக்கின்றார். அப்படி கர்த்தருக்காக தியாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் கடுமையான உழைப்போடு இயேசுவின் ஊழியத்தை செய்திருக்கின்றார். அன்பானவர்களே, நமக்குள்ளும் இயேசுவை எப்படியாயிலும் அறியாத மக்களுக்கு அறியச் செய்ய வேண்டும் என்கின்ற தணியாத தாகமும் ஆவலும் நமக்குள் அனல் மூட்டி எரிய வேண்டும். அதுவே கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றது. நாமும் இயேசுவை உலகுக்கு அறிவிப்போம். கிறிஸ்துவின் அன்பை நாமும் ருசிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம், எரேமியா பத்தொன்பதாம் அதிகாரம், ரோமர் மூன்று நான்கு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.